மலைகளின் இளவரசியான கொடைக்கானலுக்கு ஆண்டு முழுவதும் சுற்றுலா பயணிகள் வருகின்றனர். இதில் கோடை காலத்தில் தினமும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் குவிந்து விடுகின்றனர். தமிழகம் மட்டுமன்றி பிற மாநிலங்களில் இருந்தும் பயணிகள் வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் கொடைக்கானலுக்கு வரும் வெளிமாநில மற்றும் வெளி மாவட்ட வாகனங்கள் இன்று முதல் 30/6/2024 வரை epass பெற்று வர வேண்டும் என்று சென்னை ஹைகோர்ட் உத்தரவிட்டது. அதன்படி கொடைக்கானலுக்கு வரும் அனைத்து வாகனங்களுக்கும் epass.tnega.org என்ற இணையதளத்தின் மூலம் நேற்று முதல் epass வழங்கப்பட்டு வருகின்றது. இதில் முதல் நாளான நேற்று இரவு 8 மணி வரை 15,945 வாகனங்கள் வெவ்வேறு தேதிகளில் கொடைக்கானலுக்கு வருவதற்காக விண்ணப்பிக்கப்பட்டது. அந்த வாகனங்கள் அனைத்திற்கும் epass வழங்கப்பட்டது. இதன் மூலம் 3,61,919 பயணிகள் கொடைக்கானலுக்கு வருகை தர உள்ளனர்.